5000த்திற்கும் அதிகமான இண்டிகோ ஃப்ளைட்ஸ் கேன்சல் ஆனதுக்கான காரணம் என்ன? அதற்கான நிகழ்வு உடனடியானதா அல்லது முன்பே அவர்களுக்கு தெரிந்ததா என்பதை பற்றிய முழுமையான விளக்க வீடியோ தான் இது. இதை நீங்கள் பார்த்த பின்பு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடவும். நண்பர்களே, டிசம்பர் 11 அன்னைக்கு ஒரு பெரிய இடையூறு இண்டிகோ ஏர்லைன்ஸில் நடந்துச்சு. என்ன அப்படின்னம்னா, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஃப்ளைட்ஸு ஒரே நாளில் பறக்க முடியாமல் கேன்சல் ஆச்சு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதுக்கு முன்னாடி அன்னைக்கு இந்த கம்பெனியினுடைய ஷேர், இண்டிகோ ஷேர் ப்ரைஸு கிட்டத்தட்ட 21% டவுன் ஆகி கிட்டத்தட்ட 4645, அந்த மாதத்தில் அது 6000 ரூபா இருந்த ஷேரு 4645 வரைக்கும் டவுன் ஆச்சுங்க. இதற்கான காரணங்களை நம்ம கண்டிப்பாக அலசி ஆராய்ஞ்சாதான் இந்த மாதிரி முதலீடை தேர்ந்தெடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். ஏவியேஷன் செக்டாரில் Directorate General of Civil Aviation DGCA அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குங்க. அவங்க ஒரு ரூலை அப்டேட் பண்ணாங்க. 2025லேருந்து ஃபாலோ பண்ணணும் 2024இல் சொன்னாங்க. அந்த ரூல் என்னென்னா, FDTL, அதாவது ஃப்ளைட் டியூட்டி டைம் லிமிட்டேஷன். இதில் சில மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. இந்த மாற்றங்கள் வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா ஃப்ளைட் ஓட்டக்கூடிய பைலட்ஸினுடைய நலன் கருதி சில விஷயங்களை கொண்டு வந்தாங்க. உதாரணமாக சொல்லணும்னா, அவங்களுடைய வீக்லி ரெஸ்ட்டு 36 ஹவர்ஸாக இருந்துச்சு. அதை 48 ஹவர்ஸாக மாற்றினாங்க. கம்ப்ளீட் ரெஸ்ட்டாக இருந்தால் தான் அவர் ப்ராப்பராக வண்டி ஓட்ட முடியும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய நைட் லேண்டிங், நைட் அப்படின்னா நைட்டு 12 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் வாரத்தில் 6 நாள் அவங்க லேண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு வாரத்துக்கு 7 நாள். இப்போ 2 நாள் ரெஸ்ட் வேணும்னா 5 நாள் தான் வரும். ஸோ அதை 6 நாள் லேண்ட் பண்ணதை 2 நாள் மட்டும்தான் லேண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத லிமிட்டை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. அப்போ ஒரு பைலட் 6 நாள் வந்து நைட் லேண்டிங் பண்ணிகிட்டு இருந்தாருன்னா இனிமேல் அவர் 2 தடவை தான் லேண்ட் பண்ண முடியும். அப்போ ஆல்ரெடி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் ஃப்ளைட்டு ஆப்ரேட்டரை வச்சு ஃப்ளைட்டை ரன் பண்ணோன்னா பாசிபிள் கிடையாது. புதிதாக ஃப்ளைட் ஆப்ரேட்டரை நிறைய பேர்த்த ரெக்ரூட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பைலட்ஸை ரெக்ரூட் பண்ணால் மட்டும்தான் ஆல்ரெடி ரன் ஆகிட்டு இருக்க ஃப்ளைட்ஸை ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும். ஸோ இந்த வித காரணங்களை அவங்க செய்யாததுனால மோர் நம்பர் ஆஃப் ஃப்ளைட்டில் பைலட்ஸை வந்து ரெக்ரூட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் கொடுத்தாங்க. மோர் தென் இயர்ஸ்க்கு மேலே கொடுத்தும் அவங்க பண்ணாதனால தான் இந்த மிகப்பெரிய தவறு நடந்திருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக அந்த கம்பெனியுடைய CEO என்ன சொல்லியிருக்காருன்னா, நமக்கு மிகவும் மோசமான காலகட்டம், வரவிருக்கிறது அப்படிங்கிறத அவர் தெரிவிச்சிருக்காரு. ஸோ 2 டேஸ்க்கு முன்னாடி வந்த நியூஸு. ஸோ எல்லாத்தையும் அலசி அரேஞ்சு பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் Q3 result நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கொஷின் மார்க் தான். அப்படி நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. அவங்களுடைய Q3 result down ஆகிறதுக்கும் மேலும் அவங்களுடைய எக்ஸ்பென்ஸ், அதாவது ஒரு ஃப்ளைட்டை ஆப்ரேட் பண்ணோன்னா அங்கே ஏர்போர்ட்டில் நிற்கிற செலவு, நிறைய அடிஷ்னல் சார்ஜஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ணுறதுக்கான சார்ஜஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில் இப்போ ஃப்ளைட்டை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு போதுமான ஃப்ளைட் ஆப்ரேட்டரும் இல்லை. ஸோ இந்த கஷ்ட காலத்தை அவங்க தாண்டி நிற்பாங்களா, ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறத நீங்கள் கேள்வி கேளுங்க. ஸோ இதற்கான விட உங்களுக்கு சரின்னு பட்டா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இல்லை தவறு அப்படின்னா வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கான எஜுகேஷனுக்காக மட்டுமே. வாங்குங்க விற்றுருங்க அப்படிங்கிற எந்தவித ஐடியாக்களுக்கும் இல்லை. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு நன்றி. நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. Thank you.